Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான ஒரு பேச்சு வந்து அண்மை காலமாக அடிபட்ட வண்ணமே இருக்கின்றது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது தொடர்பாக இலங்கையில் இருந்து பலரும் குரல் கொடுக்கின்ற இந்த நேரத்தில் சிங்கள தரப்புகளாக இருக்கட்டும், தமிழர் தரப்பில் இருக்கட்டும், முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், தொடர்ந்துமே அனைத்து இன மக்களும் இதற்காக குரல் கொடுக்கின்ற நேரத்தில் வந்து வெளிநாட்டு அல்லது வேறு நாடுகளில் இருந்து இது சம்பந்தமான குரல்களும் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. இது எல்லாரும் அறிஞ்ச வண்ணம். பிரித்தானியாவில் தொடர்பாக பேசியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இயக்குனர் கௌதமன் அவர்கள் பேசியிருந்தார். நாம் தமிழர் கட்சி இது சம்பந்தமாக பேசியிருந்தது. இப்படியாக தொடர்ந்துமே இந்த இந்தியாவுடைய அரசியல் பரப்பிலையும் சரி, இந்தியாவில் இருக்கிற திரை உலகமும் சரி, இது தொடர்பான ஒரு பேச்சை அண்மை காலமாக சொன்ன வண்ணமே இருந்தார்கள். தொடர்ந்துமே இது சம்பந்தமான விடயங்களில் அவர்கள் நாட்டம் காட்டினதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் ஈழத்து தமிழ் அகதி ஒருவர் தமிழ்நாட்டில் திருச்சி சிறப்பு முகாமில் இது தொடர்பாக 8வது நாளாக உண்ணாவிரதம் இருந்து வருகின்றார். ஈழத் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி ஒரு இனப்படுகொலை என்பதனை இந்திய மற்றும் தமிழக அரசுகள் ஆதாரப்படுத்த வேண்டும் உட்பட 5 கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 5ஆம் தேதி தொடக்கம் இவர் உண்ணாவிரதத்தை தொடர்ந்து வருகின்றார். இந்நிலையில் அவருடைய உடல் உறுப்புகள் வந்து செயலுக்கும் அபாயத்தை எட்டியுள்ள போதும் இந்திய அரசு இந்த விவகாரத்தில் பேச்சுவார்த்தையை கூட தயாராக இல்லாது ஒரு மனித உயிரின்ற மகத்துவத்தை நினைத்து கூட பார்க்க முடியாத நிலையில் உள்ளது என்று பலரும் தங்களுடைய விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஈழப் போராட்ட காலத்தில் தனது குடும்பத்தை இழந்த நவநாதன் தமிழக மக்களிட மௌனம் களைய வேண்டும் எனவும் ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். இந்த காந்தியத்தை போதிக்கும் இந்தியா இப்படியாக அகிம்சை கோட்பாடுகளை பின்பற்றி அகிம்சை வழியில் இந்த போராட்டங்களை நடத்துபவர்களுக்கு என்ன சொல்ல போகின்றது, என்ன பதில் சொல்ல போகின்றது என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. முன்னைய நாட்களில் கூட இந்த sammanthan அண்ணாவினுடைய மரணம் தொடர்பாக இன்றளவிலும் தமிழக அரசிலையும் இந்திய அரசிலையும் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கிறது. அனைவரும் அறிந்த விடயம்தான். sammanthan அண்ணாவை வெகு விரைவில் இங்கே உயிருடன் கொண்டு வருவோம் என்று நினைத்தவர்களுக்கு அவருடைய உடல்தான் எஞ்சியது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த விதத்தில் இவர் இந்த வகையில் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு வருகின்றார். இந்த உண்ணாவிரதத்துக்கான பலாபலன்களை அவர்கள் கொடுப்பார்களா என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏனென்றால் இந்தியாவிலிருந்து பல குரல்கள் எழுந்தாலும் கூட தமிழக அரசோ அல்லது இந்திய அரசோ இது தொடர்பான முனைப்புகளை காட்டாமல் இருக்கிறது வந்து ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஒரு விசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது சொல்லணும். தொடர்ந்துமே இது சம்பந்தமான பல ஆவணப்படங்கள் வந்திருக்கின்றன. இது சம்பந்தமான பல குறும் திரைப்படங்கள் கூட அண்மையில் வெளியாகிருந்தன. செம்மணி என்ற பேரில் ஒரு குறுந்திரைப்படம் கூட வெளியாகிருந்தது. தொடர்ந்துமே ஈழத்தில் இருந்தும் வேறு நாடுகளிலும் இருந்தும் இதற்கான குரல்கள் இருந்து கொண்டு வருது, இல்லை என்று சொல்லல. ஆனால் அந்த அரசுகள் இது தொடர்பாக கவனிக்குதா?
என்கிற வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்திருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றன என்பதை.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமான விஷயம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து விமல் வீரவன்ச அவர்கள் இது தொடர்பான பல விமர்சனங்களும் முன்வைத்து கொண்டு வரது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எங்களுடைய முன்னைய காணொலிகளிலும் கூட இந்த விமல் வீரவன்ச அவர்கள் என்ன விஷயத்தை சொன்னார் என்ற விடயத்தை நாங்கள் சொன்னோம். அவர் கிட்டத்தட்ட இந்த செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமான ஒரு விடயத்தில் இதை தோண்டவே வேண்டாம், தோன்றதே ஒரு அவசியமற்ற விடயம் என்ற விடயத்தை தான் சொல்லியிருப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இராணுவத்தினர் இறந்திருக்கலாம், சிங்கள மக்கள் முஸ்லீம் மக்கள் இறந்திருக்கலாம், வெறுமனே தமிழ் மக்கள் மட்டும்தான் இறந்தார்கள் என்ற விடயத்தில் தான் இது போகுது என்ற விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அது தொடர்பாக பல விமர்சனங்களும் பல எதிர்ப்பறைகளும் இவருக்கு வந்திருந்தது. ஆகவே இந்த கருத்தின்படி பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே நாங்களும் இது தொடர்பு சம்பந்தமாக கூறியிருப்போம். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து இறந்தது வந்து தமிழர்களாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் இந்த பகுதியில் வாழ்ந்தது தமிழர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி சிங்கள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து, ஆகவே சிங்கள இராணுவத்தினராக தான் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு இதிலிருந்து வர முடியும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். அதில் இது சம்பந்தமான விமர்சனத்தை இன்னொருவரும் முன்வைத்திருக்கின்றார். யார் என்று பார்த்தீங்கன்னா சபா குகதாஸ் அவர்கள். வடக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் அவர்கள் ஒரு விமர்சனத்தை இவற்ற கருத்துக்கு எதிராக முன்வைத்திருந்தார். யாழ் செம்மணி மனித புதைகுழி அகலப்பட்டு தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வரும் நிலையில் தென்னிலங்கையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடகங்களில் தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டவிழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகின்றார் என அவர் தெரிவித்திருக்கின்றார். 1956ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களும் அவர்களது குண்டர்களும் இராணுவம் முனைந்து மேற்கொண்ட இரத்த களரியையும் இனப்படுகொலையையும் மறைத்து செம்மணி அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த களரியை ஏற்படுத்த முனைகின்றார்களா என பொய்யான பித்தலாட்ட இனவாதத்தை தூண்டுகிறார். செம்மணி மனித புதைகுழியை ஆள்வதால் என்ன பயன் என கேள்வி கேட்பதற்கு விமல் வீரவன்சவுக்கு அருகதை கிடையாது. காரணம், கடந்த கால செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் விமல் வீரவன்சவும் முக்கியமானவர். சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த 39 ஜனதா விமுக்தி பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் விமல் ஒருவர். செம்மணி புதைகுழியில் இராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்ற வீரவன்சவின் கூற்று இனங்களுக்கிடையே முருகல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதுடன் இராணுவ சாட்சியங்களுடன் உள்ள விவகாரத்தில் உண்மைகள் வெளிவந்துவிடக்கூடாது, அதனை திசை திருப்பி நீர்த்து போகச் செய்வதில் வீரவன்ச போன்ற இனவாதிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளார்கள். இனவாதத்தை தலை தூக்கப்பட மாட்டேன் என பேச்சளவில் கூறி வரும் ஜனாதிபதி anura தன்னுடைய பழைய முகாமின் சக தோழர் விமல் வீரவன்சவின் இனவாதத்திற்கு என்ன செய்ய போகின்றார் என கேள்வி எழுப்பியிருக்கின்றார். கிட்டத்தட்ட முன்னைய காலகட்டங்களில் ஜேவிபியில் இருந்தவர் என்கின்ற பெயரை இந்த விமல் வீரவன்ச அவர்கள் பெறுகின்றார். ஆகவே அதை பற்றி கொண்டு பார்க்கின்ற பொழுது முன்னைய காலகட்டங்களில் தோழர்களாக இருந்த anura ரசநாயக்கவும் விமல் வீரவன்ச அவர்களும் இப்பையும் அப்படி இருக்கலாமோ என்கின்ற ஒரு நிலைப்பாடில் தான் அவர் சொல்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா முதல் இவர்கள் தோழராக இருந்தபடியாக தான் இன்னும் விமல் வீரவன்ச மேலே நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் முன்னைய காலகட்டங்களில் வந்து இவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது யாரெண்டா இந்த ஜேவிபியினர் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்லியிருந்தார்கள் என்றால், ஏன் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது ஆட்சிக்கு வந்த பிறகுமே இவர்கள் இந்த இனவாதத்தை தூண்டுபவர்களை அல்லது இனவாத கருத்துக்களை பரப்புபவர்கள் மீது உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இருந்தாலும் கூட சரத் வீரசேகரவாக இருக்கட்டும், விமல் வீரவன்சவாக இருக்கட்டும், உதயகம்மன் பிளவாக இருக்கட்டும், தொடர்ந்துமே இந்த இனவாத கருத்துக்களை பரப்பி வாரதில் ஒரு முக்கிய புள்ளிகளாக காணப்படுகின்றார்கள். ஆக ஏன் அரசு இன்னுமே அவர்கள் மேலே கை வைக்கல, அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கல என்ற கேள்விதான் இப்போ மக்கள் மத்தியில் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கின்றது. இதற்கு இந்த அரசு என்ன பதில் சொல்ல போகின்றது என்ற கேள்வியோடு தான் இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக இவர்கள் பரப்புகின்ற இந்த கருத்து எப்படி போய் சேரப்போகின்றது. பெருமளவில் இருக்கின்ற ஒரு மாஸ் மீடியாஸில் இவர்கள் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது, ஒரு வெகுஜன ஊடகங்களில் இவர்கள் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது, சமூக ஊடகங்களில் இவர்கள் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது சிங்கள மக்கள் மத்தியில் எப்படி இந்த கருத்துகள் போய் சேரப்போகுதுன்ற கேள்விதான் இப்போ எல்லாருக்குமே இருக்கின்றது. ஏனென்றால் இந்த கேள்விகள் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது மிகவும் முக்கியமான ஒரு விஷய பொருளை நாங்கள் இதை பார்க்கணும். ஏனென்று பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தொடர்ந்தும் இந்த கருத்தியல்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே இருக்கிற இப்போ ஓரளவுக்கு அவர்கள் மத்தியிலே இருக்கிற புரிதல்களை மீண்டும் நீர்த்து போக செய்யலாம். அதால தான் இப்போ கூட பலரும் சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த செம்மணி தொடர்பான விடயங்களை நாங்கள் ஆங்கில மொழி மூலமோ அல்லது சிங்கள மொழி மூலமோ கடத்தோணும். ஏண்டா சர்வதேசமும் சிங்கள மக்களும் அறிய வேண்டிய கடப்பாடு இந்த செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான ஒரு விடயத்தில் இருக்குது. ஆகவே இது தொடர்பான விடயங்களை தான் பலரும் தொடர்ந்து முன்வைத்து கொண்டும் இருக்கின்றார்கள், முன்னெடுத்தும் வருகின்றார்கள். ஆகவே அந்த முன்னெடுப்புகள் இருக்கின்ற இந்த சமயத்தில் இவர்கள் போன்ற ஒரு சிலரான கருத்துக்கள் மீண்டும் இதை மடைமாற்றம் செய்யுமோ என்கின்ற சந்தேகமும் எழும்பியிருக்கின்றது.
அடுத்ததாக இந்த தமிழ் அரசியல் தரப்பில் இருந்து பலரும் இந்த செம்மணி தொடர்பான விஷயங்களை பேசி வருகின்றார்கள் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அண்மையில் கூட இந்த செம்மணி தொடர்பான விஷயத்தில் ஜேவிபி எந்த ஒரு முன்னேற்றங்களையும் காட்டாது, எங்களுக்கு எந்த ஒரு நீதியையும் பெற்றுத்தராது என்ற பொருள்பட சிவஞானம் sritharan அவர்கள், தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சிவஞானம் sritharan அவர்கள் பேசியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அனுரகுமார திசாநாயக்க, அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றினையும் அனுப்பி வைத்திருந்தார் என்றது எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தான். அது தொடர்பாக இப்போ சிவஞானம் sritharan அவர்கள் கூட பேசியிருக்கின்றார். பதில் தலைவர் கடிதம் அனுப்பி வைத்திருந்தார். சிவஞானம் sritharan அவர்கள் இது தொடர்பான ஒரு விடயத்தை பேசியிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பாக நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் என்ன விஷயத்தை பேசினார் என்று பார்க்கிறதுக்கு முன்னதாக இந்த செம்மணியில் நடந்த சில கலவரங்கள் மற்றும் சில விரட்டி அடிப்புகள் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது அதன் பின்னணியில சிவஞானம் sritharan தொடர்பட்டிருக்கின்றார் என்கிற விமர்சனம் அண்மை காலமாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் CVK Sivagnanam அந்த பகுதியில் விரட்டி அடிக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் கூட அவர் இது தொடர்பான சில விஷயங்களை பேசியிருக்கின்றார். ஆகவே மக்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த தமிழரசு கட்சி மேலே அதிருப்தியில தான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட இவர்களும் அவ்வப்போது இப்படியான கருத்துக்களை கூறி வரதை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்றதை நாங்கள் இப்போ இதில் பார்க்கலாம். இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாறாக தமிழர் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழ் தரப்புகள் தான் செய்தன என்பது போல் வெளியில் ஒரு மாயை காட்டப்படுகின்றது. இதற்கு பின்னால் இருந்து ஆட்சி அமைத்த கோட்டபாய ராஜபக்ச மற்றும் மஹிந்த குடும்பம் மீது இதுவரையில் எந்த பாய்ச்சல்களையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்களை செய்த இராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதனை மேற்கொண்ட அரசுகள் மீதோ எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தமிழ் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகின்றது. இது தொடர்பில் நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும். 10 பரம்பரையாக இந்த நாட்டுக்கு அழைத்து ஒரு துண்டு காணியை கூட மலையக மக்களுக்கு இன்னும் வழங்கவில்லை. மலையக மக்கள் 200 வருடங்களுக்கு மேலாக இம்மண்ணில் வாழ்கின்றனர். நபரொருவர் பிரிட்டனுக்கோ அல்லது கனடாவுக்கோ சென்றால் அங்கு 3 அல்லது 5 வருடங்களில் குடியுரிமை கிடைக்கின்றது, வீடு வழங்கப்படுகின்றது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கின்றது. ஆனால் இந்த நாட்டுக்காக 10 பரம்பரையாக உழைத்த மக்களுக்கு ஒரு துண்டு காணி கூட இன்னும் வழங்கப்படவில்லை. தொடர்ந்தும் காணி உரிமையற்றவர்களாகவே வைக்கப்பட்டு வருகின்றார்கள். மாறி மாறி ஆட்சிக்கு வரும் அரசுகள் அவர்களுக்கு காணி உரிமையை வழங்கவில்லை. ஒரு கொட்டகை அமைப்பதாக இருந்தால் கூட நிர்வாகத்திடம் அனுமதி பெற வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. அதன் பிறகு அவர்கள் அனுமதி வழங்கவும் தயங்குகின்றார்கள். வடக்கு கிழக்கை விடவும் மலையகத்திலே காணி இல்லா பிரச்சனை, வாழ்வியல் பிரச்சனை, எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையின்மை உள்ளிட்டவை அதிகமாக காணப்படுகின்றது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்படுகின்ற நாளாந்த சம்பளம் போதுமானதல்ல. தற்போதைய சூழ்நிலையில் நாளொன்றுக்கு 5000 ரூபா கூட போதாது. நியாயமான மற்றும் நிரந்தர சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அதற்காக தமிழரசு கட்சி தொடர்ந்து குரல் கொடுக்கும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்துமே இந்த செம்மணி தொடர்பான விடயங்களை அவர்கள் பேசியிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த இனப்படுகொலை சம்பந்தமான விஷயங்களையும் தொடர்ந்துமே இந்த அவர்களுடைய அரசியல் பரப்பில் பேசியிருந்தவர்கள் இப்போ மலையகம் சார்ந்து தங்களுடைய குரல்களை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே 200 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்துமே இந்த மலையக மக்களுக்காக யார் குரல் கொடுத்தாலும் கூட அவர்களுக்கு சரியான உரிமைகள் போய் சேர்ந்ததா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். வடகிழக்கில் எத்தனையோ பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அதே போல எங்களுடைய தமிழ் மக்கள் அதிகமாக செறிந்து வாழ்கின்ற மலையகத்திலேயும் அதிகமான பிரச்சனைகள் காணுகின்றன. அவர்களுடைய பிறப்பு ஆதாரமாக இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருந்து கூட இந்தியாவிலிருந்து கூட இது தொடர்பான குரல்கள் அதிக அளவில் எழுப்பப்படுகின்றது. ஆனால் அதற்கான எதிர்வினைகளை சரியான முறையில் இந்த அரசாங்கம் காட்டுதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சிவஞானம் sritharan அவர்கள் sammanthan அவர்களுடைய
ஓராண்டு நினைவு பூர்த்தியினை முன்னிட்டு இந்த கிளிநொச்சியில் நடந்த ஒரு நிகழ்வில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் குறிப்பாக அவர் நிறைய விடயங்கள் தொடர்பாக பேசியிருந்தார். அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் அதில் முக்கியமான விஷயங்கள் என்று கூறப்படுகின்ற அல்ல முக்கியமான விஷயங்கள் என்று பார்க்கப்படுகின்ற ஒரு சில விடயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சிவஞானம் sritharan அவர்கள் இந்த sammanthan அவர்களோட, அதாவது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழரசு கட்சியினுடைய முன்னை நாள் பெருந்தலைவராக இருந்த sammanthan அவர்களோட தனக்கு இருந்த நெருக்கமான உறவு பற்றி குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பினரோடு அவர் நெருங்கித்தான் செயற்பட்டார். அது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் அவருக்கான பாதுகாப்பை சரியான முறையில் கொடுத்தார்கள் என்று தன்னுடன் பகிர்ந்து கொண்டிருந்தார். பின்னே காலகட்டங்களில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் இவருக்கும் இடையில சில முரண்பாடுகள் இருக்கின்ற தகவல்கள் வந்திருந்தது. இருந்தாலும் கூட அவர் ஒரு நல்ல உறவு நிலையில் தான் இருந்தார். ஆனால் ஒரு சில காலங்களுக்கு பிறகு இவர்கள் இந்த கட்சியில் இருந்த சிலரால் இந்த விடயங்கள் அல்லது தவறான பாதையில் போவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னை இவர் அவருடைய கடைசி காலத்தில் நான் அவரை சந்திச்சிருந்தேன். அவரை சந்தித்து பேசிய பொழுது பல விடயங்களை என்னோட பகிர்ந்திருந்தார். அதில் குறிப்பாக அவர் பகிர்ந்து கொண்ட விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியில் இருக்கிற சில முரண்பாடுகள் அல்லது கட்சியில் இருக்கிற சில குளறுபடிகள் சம்பந்தமாக என்னோட பகிர்ந்திருந்தார். அதை நான் அவர்கிட்ட கேட்டுட்டு ஒளிப்பதிவு செஞ்சிருந்தேன். அந்த ஒளிப்பதிவையும் என்னால் வெளிக்கொண்டு கொடுக்க முடியும். இரண்டால் பல பேர் சம்பந்தமான விஷயங்கள் அதில் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே அதை என்னால் ஒளிப்பதிவையும் வெளியில் விட முடியும் என்ற ஒரு பொருள்படத்தான் அவர் பேசியிருந்தார். அந்த அதில் வந்து என்னென்ன விஷயங்கள், என்னென்ன பிழைகள் கட்சியில் நடந்திருந்தது என்ற விடயங்களை அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். sammanthan அவர்கள் தன்னோட பகிர்ந்திருந்தார் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே இது இவ்வாறு இருக்கு. ஏன் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒருவேளை sumanthiran பற்றிய விடயங்களாக இருக்கலாம் என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏன்னா அண்மை காலமாக பல விடயங்கள், அதாவது வந்து இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தெரிவில் ஏற்பட்ட குளறுபடிகள் காரணமாக மீண்டுமே இந்த தலைவர் சம்பந்தமான விஷயங்கள் எடுக்கின்ற பொழுதே sumanthiranுக்கும் sritharan அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடு தொடர்ந்த வண்ணம் இருந்தது. அது இப்போ எங்கே கொண்டு வந்து நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது வந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட நடந்த அந்த உடன்படிக்கை அல்லது உடன்பாடு மூலம் வந்து மிகவும் எதிராக இருந்தார் sritharan அவர்கள். தொடர்ந்தும் எதிரான நிலைப்பாடுகளை பின்பற்றியிருந்தார். அதற்கு பிறகு செம்மணியில் நடந்த அந்த நிகழ்வில் அணையா விளக்கு போராட்டத்தில் சிவஞானம் அவர்கள் வருகின்ற பொழுது, பதில் தலைவர் சிவஞானம் அவர்கள் வருகின்ற பொழுது கடுமையான எதிர்ப்பு வந்து பிரயோகிக்கப்பட்டிருந்தது. சாணக்கியனுக்கும் அதே எதிர்ப்பு பிரயோகிக்கப்பட்டிருந்தது. அந்த எதிர்ப்புக்கு காரணமானவர் யார் என்று பார்க்கின்ற பொழுது அந்த பேரை சிவஞானம் sritharan மேலே வருது. sanakiyan அவர்கள் கூட மறைமுகமாக அவருடைய விடயத்தை தான் சொல்லியிருந்தார், அவர் என்ன தான் சொல்லியிருந்தார். ilankumaran அவர்கள் சொல்கின்ற பொழுதும் சிவஞானம் sritharan தான் சொல்லியிருந்தார். அது தொடர்ந்துமே இவர்களுக்கான ஒரு எதிர்ப்பலைகள், இவர்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஒரு எதிர்ப்புகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. இவர்களுடைய முரண்பாடுகள் நீடித்து கொண்டிருக்குமா என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே sumanthiran சம்பந்தமான விடயங்களைத்தான் sammanthan அவர்கள் பகிர்ந்திருக்கலாமோ என்கின்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும்.